2013ஆம் ஆண்டு கொரியாவில் 7 பேர் கொண்ட இளைஞர்கள் அடங்கிய ஒரு இசைக்குழுவானது அவங்களுடைய முதல் பாடலான நோ மோர் ட்ரீம்ஸை வெளியிடுறாங்க. ஆனால் அந்த பாடல் வெறும் 24,000 காப்பிகள் மட்டும்தான் கொரியாக்குள்ளே விற்கப்பட்டுச்சு. இதை பார்த்த விமர்சகர்கள் எல்லாருமே வருஷா வருஷம் ஒரு பாய் பேண்ட் கொரியாக்குள்ள பாட்டு பாறன்னு சொல்லி கிளம்பி வருவாங்க, அவங்கெல்லாம் நிலைக்கெல்லாம் முடியாது, ஒரு வருஷத்துலேயே காலியாகி போயிடுவாங்க, இந்த மாதிரி இந்த ஒரு பாய் பேண்டும் ஒரு வருஷத்துலேயே காலியாகி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ச்சாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே தெரியல அடுத்த 10 வருஷத்துக்கு கேபாப் இண்டஸ்ட்ரியை ஆளப்போகக்கூடிய அரசர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் 2023ஆம் ஆண்டு சரியா 10 வருஷம் கழிச்சு மேப் ஆஃப் the soul அப்படிங்கிற பாடலை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பாடலானது உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 50,68,000 காப்பிகள் விற்று தீர்த்து உலகத்திலேயே அதிக காப்பி சோல்டான கேபாப் பாடல் அப்படிங்கிற சாதனையை பெற்றுச்சு. இப்படி எல்லார் வாயுமே அடைச்சு கேபாப் உலகின் மன்னர்களாக மாறினவங்க தான் BTS. இந்த BTS பற்றி இந்த வீடியோவில் நம்ம சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். ஆக்சுவலி இது BTS ஆர்மிக்கு thanks சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான். ஏன்னா நம்ம சேனலில் அதிக வியூஸ் போனது லாஸ்ட்டாக போட்ட BTS history பற்றின வீடியோ தான். அதுக்கு நிறைய BTS ஆர்மியிலிருந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே BTS ஆர்மிக்கு ஒரு மிகப்பெரிய தேங்க்ஸை நான் இது மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். So thank you BTS army. So வீடியோக்குள்ளே போயிடுவோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது BTS பற்றின சில சுவாரஸ்யமான செய்திகள். Number 1, awards. BTSனு சொன்னாலே இவங்க ஹேண்ட்ஸமாக இருக்காங்க, இவங்களுக்கு பெண்கள் ஃபாலோவர்ஸ் அதிகம், அதனால தான் இவ்வளவு ரீச் கிடச்சிருக்கு, இவங்க கிட்ட இசை அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் கேபாப் இசையவே புதிய வடிவத்துக்கு கொண்டு சென்றவர்கள் BTS தான். உலகம் முழுக்க கேபாப் இசையை பரப்பிய இந்த BTS இதுவரைக்கும் எவ்வளவு விருதுகளை வாங்கியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 483 விருதுகளை உலகம் முழுக்க அள்ளி குவிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு கேபாப் இசைக்குழுவால அதிக விருதுகள் அள்ளி எடுக்கப்பட்ட சம்பவமாக கருதப்படுது. இந்த 483 விருதுகளும் வெறும் கொரியாக்குள்ள மட்டும் இவங்க வாங்கல, உலகம் முழுக்க வாங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு 34 ஜப்பான் கோல்ட் டிஸ்க் அவார்ட்ஸும், 11 அமெரிக்கன் மியூசிக் அவார்ட்ஸும், 12 பில்போர்ட் மியூசிக் அவார்ட்ஸும், 39 கொரியாவின் உயரிய விருதான மெலன் மியூசிக் அவார்ட்ஸும், MTV Europe awards 15ன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க இசை விருதுகளை அள்ளி எடுத்திருக்காங்க. அந்த வகையில் உலக இசைக்கே சொந்தக்காரர்களாக BTS இருக்காங்க. நம்பர் 2, டைனமைட். BTS பாடல்கள்லேயே அதிக அளவு ஃபேமஸான ஒரு சிங்கிள்னா அது டைனமைட் தான். 2020ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த டைனமைட் தான் கேபாப் பாடல்கள்லேயே யூடியூப்ல அதிக வியூஸ் வாங்கின கேபாப் பாடல் அப்படிங்கிற மிகப்பெரிய சாதனையை வச்சிருக்கு. இந்த பாடலானது யூடியூப்ல கிட்டத்தட்ட 180 கோடி வியூஸ், அதாவது 1.8 பில்லியன் வியூஸை இந்த டைனமைட் பாடல் மட்டுமே வாங்கியிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாடல் தான் BTSக்கு பில்போர்டு ஹாட் லிஸ்ட்ல முதல் முறையாக நம்பர் 1 பிளேஸை வாங்கி கொடுச்சு. அதன் பிறகு தொடர்ச்சியாக 2 முறை பில்போர்டு ஹாட் லிஸ்ட்ல இவங்க நம்பர் 1 பிளேஸ்ல இருந்திருக்காங்க. நம்பர் 3 கான்ட்ரவர்சி. BTSல எல்லாருக்குமே பிடிச்ச ஆரம் உலகத்திலே பெஸ்ட் லீடர் அப்படின்னு BTS ஆர்மியால அழைக்கப்படுறாரு. அதே சமயம் இதே ஆரம் வந்துட்டு சில தவறையும் பண்ணியிருக்காரு. அந்த தவறுக்காக நிறைய பேர் அவருக்கு கொலை மிரட்டலும் விட்டுருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, 2015ஆம் ஆண்டு BTS debut ஆனதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரு டூர் போயிருந்தாங்க. அந்த டூரில் அவங்க பாட்டு பாடிட்டு இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அப்போ ஆரம் என்ன பேசியிருக்காருன்னா, நான் வியையும் ஜேஓபியும் பார்க்கும்போது முதல்ல அவங்க கருப்பாக இருந்தாங்க, அதனால் அவங்க என் கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ரேசிஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாரு.
V and J-Hope, I couldn't see them because they were too black.
இது ரொம்பவே ரேசிஸ்டாக இருந்ததால் இவரை வந்துட்டு அமெரிக்காக்குள்ளே வந்தாருன்னு சொன்னால் நாங்கள் சுட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபேஸ்புக் பதிவுகளை போட்டிருக்காங்க. அமெரிக்கா மட்டும் கிடையாது, மெக்சிகோ பக்கம் வந்தாலுமே அவரை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபேஸ்புக் பதிவு போட்டு அவருக்கு கொலை மிரட்டல் விட்டாங்க. இப்படி நிறைய பேர் கொலை மிரட்டல் விட்டதாலேயே இந்த ஒரு சம்பவத்தால் நிறைய கான்சர்ட்ஸை அமெரிக்காவில் அந்த ஒரு காலகட்டத்தில் ரத்து பண்ணிட்டு இருந்தாங்க BTS. Number 4 Suga the first BTS member. BTS உறுப்பினர்கள்லேயே first சேர்ந்த மெம்பர்னா அது ஆரம் தான். அதே சமயம் BTS பாடல்கள்லேயே முதல் வந்த பாடல்னா நோ மோர் ட்ரீம்ஸ். இதை தான் எல்லாருமே நினச்சிருப்பீங்க. ஆனால் BTS இல்லாமல் BTS குழுவில் யார் முதல் முறையாக பாடலை ரிலீஸ் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அது BTSலேயே ஓல்டஸ்ட் மெம்பரான சூகா தான். சூகா 2011ஆம் ஆண்டு All I Do Is Win அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் பாடலை வெளியிட்டிருந்தாரு. அதுவும் தனியாக வெளியிட்டிருந்தாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா BTS உடைய ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் சூகா ரிலீஸ் பண்ண இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான். அதன் பிறகு தான் 2013 நோ மோர் ட்ரீம் ஸ்டேஜில் இவங்க பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு நாம சொல்லலாம். Number 5 Guinness world record. BTS Guinness world record பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா 1 இல்லை 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட 25 கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை தன் கைவசம் வச்சிருக்காங்க BTS. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுமே ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நாம் இப்போ 3 கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸை பார்ப்போம். அதில் 2 பண்ணது நம்ம வி தாங்க. Fastest to reach 1 million follower in Instagram அப்படிங்கிற மாபெரும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை வி தாங்க வச்சிருக்காரு. வி கிட்டத்தட்ட 43 நிமிஷத்துலேயே இன்ஸ்டாகிராம்குள்ளே வந்த உடனேயே BTS armies அவங்கள ஃபாலோ பண்ண தொடங்கிட்டாங்க. அதனாலேயே கிட்டத்தட்ட 1 மில்லியன் ஃபாலோவரை வெறும் 43 நிமிஷத்துலேயே ரீச் பண்ணிட்டாரு வி. அது மட்டும் இல்லாமல் fastest to reach 10 million followers அப்படிங்கிற சாதனையும் வி தாங்க வச்சிருக்காரு. அதை இவர் வெறும் 4 மணி நேரம் 52 நிமிஷங்கள்லேயே ஈஸியாக பண்ணிட்டாரு. இங்கே நான் எக்ஸ்ட்ரா ஒரு தகவலும் சொல்லிக்க விரும்புகிறேன். Fastest to reach 1 million follower in Instagram அப்படிங்கிற சாதனையில் ரெண்டாவது இடத்துல ஏஞ்சலினா ஜோலி இருக்காங்க. 59 நிமிஷத்தில் இவங்க இந்த சாதனையை பண்ணியிருப்பாங்க. மூணாவது இடத்துல யார் தெரியுமா இருக்கா?
நம்ம தளபதி விஜய் தாங்க இருக்காரு. தளபதி விஜய் இன்ஸ்டாகிராம்குள்ள வந்த 99வது நிமிஷத்திலேயே அவர் 1 மில்லியன் ஃபாலோவரை ரீச் பண்ணியிருப்பாரு. இதனால fastest to reach 1 million follower in Instagram அப்படிங்கிற சாதனை பட்டியலில் ஒரு தமிழரும் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதோட இன்னொரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டான ஒரு லைவ் ஸ்ட்ரீம் கான்சர்ட்டுக்கு அதிக டிக்கெட்டை சோல்டு பண்ண சம்பவத்தை BTS தான் பண்ணியிருக்காங்க. 2023ஆம் ஆண்டு மேப் ஆஃப் the soul அப்படிங்கிற கான்சர்ட்டை லைவ் ஸ்ட்ரீமாக அவங்க கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 44.7 மில்லியன் டாலரை அந்த கான்சர்ட் மூலம் வருவாயாக ஈட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லைவ் கான்சர்ட்டுக்கு 7,56,000 டிக்கெட்டுகள் சீக்கிரமாக விற்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒரு லைவ் கான்சர்ட்டுக்கு அதிக டிக்கெட்டுகள் விற்கப்பட்ட கின்னஸ் சாதனையும் BTS தான் வச்சிருக்காங்க. Number 6, handsome or not. BTSல ஹேண்ட்ஸமானவங்க யாருன்னு அப்படின்னு கேட்டால் எல்லாருமே ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை சொல்லுவாங்க. அதே சமயம் இந்த உலகத்திலேயே ஹேண்ட்ஸமான பர்சன் யாருன்னு கேட்டால் நிறைய கான்ட்ரவர்சி உருவாக தானே செய்யும். அப்படி 2022 2023 எடுத்த கணக்கெடுப்பின்படி நிறைய பத்திரிகைகள் உலகிலேயே ஹேண்ட்ஸமான ஆண்கள் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த பட்டியலில் நிறைய பத்திரிகைகளானது BTS உறுப்பினரான வி தான் உலகத்திலேயே ஹேண்ட்ஸமான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் இன்னும் நிறைய பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பேட்மேன் ஆக்டரான ராபர்ட் பேட்டிசன் தான் உலகத்திலேயே அதிக ஹேண்ட்ஸமான பர்சன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்புச்சு. இது மட்டும் கிடையாதுங்க, 2022லேருந்து ஹென்ரி கெவல் அண்ட் RM கிடையே மிகப்பெரிய போட்டி நிலவிட்டிருக்கு. ஒரு பத்திரிகையை எடுத்த ஓட்டெடுப்பின்படி ஹென்றி கேவிலை விட ஹேண்ட்ஸமானவர் BTS லீடரான RM அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் கண்டனங்களை தெரிவித்தாங்க. ஹென்றி கேவல் தான் ஹேண்ட்ஸமாக இருக்காரு, ஹென்றி கேவல் தான் மேன்லியாக இருக்காரு, BTS உறுப்பினர்கள் கிட்ட மேன்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலாய்க்கிற மாதிரியான போஸ்ட்டை போட்டிருந்தாங்க. இது மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, உலகம் முழுக்கவே யார் ஹேண்ட்ஸமான பர்சன் அப்படிங்கிற போட்டி நிலவிட்டு இருக்குன்னு நமக்கு தெரிய வருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லலாம். சரி மக்களே, நான் உங்ககிட்டயே கேட்குறேன், இந்த உலகத்திலேயே நான் ஒரு 5 பேர் சொல்கிறேன். இந்த ஓட்டெடுப்பின்படியே அந்த 5 பேரில் யார் ஹேண்ட்ஸமான பர்சன்னு நீங்களே சொல்லுங்க. 1 வி, ரெண்டாவது ராபர்ட் பேட்டின்சன், மூணாவது ஹென்றி கேவல், நாலாவது RM, அஞ்சாவது ரித்திக் ரோஷன். இவங்க 5 பேரில் இருக்கிறதுலே அழகானவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்கள் எல்லாருமே கமெண்ட் போடுங்க. நாம் இப்போ முடிவு பண்ணிடுவோம் இந்த உலகத்திலேயே யார் ஹேண்ட்ஸமான பர்சன் சொல்லிட்டு. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ மூலமாக BTS அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஹேண்ட்ஸம் மென்ஸ் அடங்கிய ஒரு பாய் பேண்ட் மட்டும் கிடையாது. அவங்க இசையில் நிறைய சாதனை புரிஞ்ச ஒரு மாபெரும் இசைக்குழுவினர் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாகவே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சரி ஓகே மக்களே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நம்ம அறம் யாதனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.